வரவேற்பதில் பெருமை கொள்கிறது SPARTACUS ACADEMY.
இருக்கு பாத்தியா, அன்புடை நெஞ்சம், அது இரண்டர கலந்தது. அது எப்படி தெரியுமா? ஒரு செம்மண்ல மழை நீர் விழுந்தால் அந்த செம்மண்ணில் விழுகிற நீர் இரண்டர கலந்தால் அதை எப்படி பிரிக்க முடியாதோ அதுபோல உன்னுடைய உள்ளமும் என்னுடைய உள்ளமும் இரண்டர கலந்தது. அதான் செம்புல பெயர்நீர் போல அன்புடை நெஞ்சம் தான் தானாக கலந்தனவே. யாரும் சேர்த்து வைக்கல. இப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காதலை இப்படி சொல்ல முடியுது. ஆனா இன்னைக்கு காதலை அப்படி சொல்ல முடியல. எப்படி சொல்றா சொல்லுங்க பாப்போம். இருக்கிற பாடல்களை நீ கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உனக்கு. கழுத்தறுத்துருவான்டுவான், கொன்றுவாங்குவான், அவன் எனக்கு வேண்டாமா, அசிங்கமான ஒரு போக்குகள் அவன் குடும்பத்துல அது நடக்காது. ஒரு நவீன வளர்ச்சி தவறுகளை டவுன் பண்ணுது. ஆனால் நாகரிகம் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒழுங்குமுறை எவ்வாறு வாழ வேண்டும் என்று கற்றுத் தந்தார். ஒரு காதலை எப்படி செய்யணும் திருவள்ளுவர் சொல்வார். திருவள்ளுவர் உலக பொதுமறைன்னு சொல்றார். உலகத்துல பிரான்ஸ், ரஷ்யா போன்ற நாடுகள்ல உலகத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய புத்தகம் 2 புத்தகம் வச்சிருக்கான். ஒண்ணு அது சுரங்கம், குண்டு துளைக்காத சுரங்கங்களை வைக்கிறான். ஒண்ணு பகவத்கீதை, இன்னொன்னு என்னன்னா திருக்குறள் தான். திருக்குறள் உலக பொதுமறையாக மாறி இருக்கு. அதுல நம்ம பத்தி சொல்லியிருக்கான். எப்படி சொல்லியிருக்கா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி பார்ப்பாங்க, இப்படிதான் பார்க்கணும்னு ஒரு ரூல் இருக்கு. காதல்ல நல்ல காதல் இப்படிதான் இருக்குங்கிறான். யான் நோக்கும் காலை நான் பார்க்கிறப்போ, யான் நோக்கும் காலை நோக்காக்கால், நான் பார்க்கிறப்ப என்ன பார்க்க மாட்டான். சரியா? யாம் நோக்கும் காலை, சாரி, யாம் நோக்கும் காலை நிலம் நோக்கும். நான் பார்க்கிறப்ப அவ நிலத்தை பார்ப்பாள். நோக்காக்கால், நான் பார்க்கவில்லை என்றால் தான் நோக்கி மெல்ல நகும் அப்படின்னு ஒரு ரெண்டே வரியில சொல்றாரு. நான் பார்க்கிறப்ப அவ என்ன பார்க்க மாட்டா, என்ன பண்ணுவா? தரையில குனிஞ்சு பாப்பா. நான் பார்க்காதப்ப என்ன பண்ணுவா? லைட்டா, ரொம்ப பார்க்க மாட்டா. சரியா? நான் பார்க்காதப்ப லைட்டா என்ன பார்த்து சிரிச்சுட்டு நகும். அதுதான் நகும், மெல்ல நகும்னா லைட்டா சிரிப்பா. வாங்கத்தான், லவ் பண்ற மாதிரி தான் வாங்கத்தான்னு சொல்லி யாரும் கூப்பிட மாட்டான். எப்படி காதலை செய்ய வேண்டும் சைக்காலஜி. நீங்க உளவியல் ஆய்வாளர்கள்லாம் பெரிய பெரிய கதையெல்லாம் சொல்றாங்க. நீங்க சைக்காலஜி சயின்டிஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா பெஞ்சமின் விஜய், அவர் பேர் என்ன? உளவியலாளர். யாராவது சொல்லுங்க பார்ப்போம். உளவியல்ல ஃபேமஸா உள்ள பர்சன், எனக்கு இப்போ பேர் வரல. பெஞ்சமின் பிராங்கின்லாம் இல்ல, அவர் சயின்டிஸ்ட், அவர் வேற. அந்த பேர் தான் எனக்கு வந்துருச்சு தவறா. சிக்மண்ட் ஃப்ராய்ட். சிக்மண்ட் ஃப்ராய்டுடைய ஆராய்ச்சியே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் பாலியல் தான் சொல்றான். அதுக்கு முன்னாடி ஆசைன்னு சொன்னான். ஆனா இதெல்லாம் சாதாரணமா சொன்னான் நம்ம 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அதான் முக்கியம். அதான் சொல்ற பாருங்க, ஒரு காதலை இவ்வாறு தான் செய்ய வேண்டும் இலக்கணம் படைச்சிருந்தான். நீங்க தொல்காப்பியம் அப்படிங்கிற ஒரு இலக்கணத்தை பாத்தீங்கன்னா இங்க தமிழ் சமூகம் சொன்ன விஷயம் ரெண்டு தான். இந்த உலகத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். செம்மொழிகள்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கு. 8 மொழிகளை செம்மொழிகளாக உலகம் அங்கீகரிச்சிச்சு.
சரியா? ஆனா மொத்தம் இன்னைக்கு கணக்குப்படி ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி, ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் சொன்ன கணக்குப்படி 7102 மொழிகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்ப 7102 இனங்கள் இருந்திருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மொழியை பேசுறாங்கன்னா அது ஒரு இனக்குழுவா இருந்திருக்கும். இன்னொரு மொழியை பேசணும்னா அது ஒரு இனக்குழுவா இருந்திருக்கும். ஒண்ணுல இருந்து இன்னொரு மொழி டெவலப் அப்படிதான் போயிருக்க முடியும். 7102 மொழிகள் இருந்ததுன்னு சொல்றா. அது உலகத்தில் 8 மொழிகள் தான் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டது. அது என்னென்ன மொழி? கிரீக். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வேர்ல்ட நீ கம்பேர் பண்ணிட்டீங்கன்னா உடனே கிரேக்கம், ரோம், எகிப்து இப்படிதான். உலக அறிவியல் வரலாறும் அப்படிதான் இருக்கு, உலக சமூக அறிவியல் வரலாறும் அப்படிதான் இருக்கு. வரலாறுகளை முழுக்க எடுத்து பார்த்தோம்னா நம்மளை மறைச்சிருப்பான், திட்டம் போட்டு மறைச்சிருப்பான். இதான் வரலாறு. நம்மை மறைத்ததே வரலாறு. வரலாறு என்றால் என்ன அப்படின்னா கடந்த காலத்தினுடைய தொகுப்பு வரலாறு அல்ல, தமிழ் சமூகத்தை மறைத்ததே வரலாறா இருக்கும். அது எப்படி நான் சொல்றேன் கவனிச்சீங்க. உலகத்துல கிரீக் சொல்றா, லத்தீன் சொல்றா, நல்லா புரிஞ்சுக்கணும் சரிங்களா? கிரீக், லத்தீன், பாரசீகம், சரிங்களா? அரபு மொழிகள், சமஸ்கிருதம், இந்தியாவை பொறுத்தவரை சமஸ்கிருதம், அடுத்தது இருக்கக்கூடிய மொழி தமிழ் அப்படின்னு சொல்றான். ஆனால் 2000 ஆண்டுகள் மக்கள் அன்று பேசியதாக இருக்கட்டும், இன்றும் பேசுவதாக இருக்கட்டும், 2 மொழிகள், 3 மொழிகள். நம்பர் 1 அத சைனீஸ். சைனா இன்னமும் அங்க பேசிட்டு இருக்கான். அங்க உள்ள மக்கள் பேசுறாங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள இலக்கியங்கள் இருக்குது. அங்க இருக்கக்கூடிய கன்ஃபியூசியஸ் என்று சொல்லக்கூடிய தத்துவ ஞானியுடைய கருத்துக்கள் இன்றும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதே போல தமிழில் அப்படிதான். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசுற திருக்குறள் நம்ம எடுத்துக்கிறோம். அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய தொல்காப்பியத்தையும் சங்க இலக்கியங்களை நாம் இன்றும் கையாளுகிறோம். இதை வைத்துதான் இன்றைய அரசியலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம மறுக்க முடியாது. மோடி ஐயா போய் ஐநா சபையில போய் என்ன சொல்றாரு? யாதும் ஊரே யாவரும் கேளேங்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பேசிய வார்த்தை இன்று இவ்வளவு 21ஆம் நூற்றாண்டுல இவ்வளவு 5 நூற்றாண்டுன்னு சொல்றோம். ஆனா வார்த்தை என்ன வார்த்தை? யாதும் ஊரே யாவரும் கேள்வி. எல்லாம் என் ஊரா, எவன் வேணாலும் எங்க வேணாலும் கேள்வி கேட்கலாம்டாங்க. அது கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தினுடைய கருத்தியலை அடுத்த ஆள் சொல்றான் ஒருத்தன் வந்து 19ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டு தொடங்கி ஒரு பொதுவுடைமை சித்தாந்தத்தினுடைய பார்வை 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? எல்லாம் என் ஊரான்னு எவன் சொல்ல முடியும்? அந்த உரிமையை யார் வழங்கி இருக்க முடியும்? அந்த தத்துவம் எப்படி மீண்டும் வளர்ந்து வந்திருக்க முடியாது? ஒரு வார்த்தை தான். ஒரு மன்னர் சமூகமாக இருந்த காலகட்டம் தான். ஆனா எல்லாமே என் ஊர். ஐநா சபையில் நின்று அமெரிக்காவில போய் நின்றுகிட்டோம், மற்ற பகுதிகளில் நின்றுட்டு எல்லாம் என் ஊர்னு சொன்னவன் தமிழன். தம்பி இனங்கிறது விஷயம் இல்லை, அது தமிழன் தான் அப்படிங்கிறதுலாம் இல்லை. எவன் எந்த கருத்தை சொல்றானோ அந்த கருத்து அதையும் திருவள்ளுவர் சொல்லுவார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவுங்கிறான். நீ வேணா கூகுள்ல ப்ரோ எதுல வேணாலும் what you mean by knowledge போடு, 16 விளக்கம் இருக்கும், ஒரு விளக்கம் உனக்கு புரியாது.
ஆனா நம்ம என்ன சொல்றான், எப்பொருள் எந்த செய்தியை எவன் சொன்னாலும் சரி அதில் மெய்ப்பொருள் காண்பது மட்டுமே நாலேஜ்ங்கிறான். அதான் பவர்ங்கிறான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள், அந்த உண்மைத்தன்மை இருக்காகத்தான் சாக்ரட்டிஸ் அன்னைக்கு சொன்னான். 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி சாக்ரட்டிஸுடைய ஆய்வுகள் என்ன இருந்துச்சு? ஏன் எப்படி கேள்வி கேளுன்னா நம்மால் என்ன சொன்னா, இங்க இருக்கக்கூடியவன் நம்ம அவரு நம்மால் அவரும் மனிதன் இருந்தா நம்மளும் மனிதன் இருந்தா அது வேற. ஆனா இது மறைக்கப்பட்டுச்சு, அது அம்பலப்பட்டுச்சு. இதான் விஷயம். அரிஸ்டாட்டிலுடைய கருத்து அம்பலப்பட்டுச்சு, தொல்காப்பியருடைய கருத்து அம்பலப்படல. இன்னைக்கு இருக்கக்கூடிய சார்லஸ் டார்வினுடைய கருத்து உலகம் முழுக்க பரவுது, தொல்காப்பியர் பேசுற விஷயம் புரியல. இப்ப மனிதன் அப்படின்னு சொன்னா எத்தனை அறிவு உடையவன்? ஒரு உதாரணத்துக்கு தொல்காப்பியர் பழைய ஒரு பாடல் ஒன்னே ஒன்று, ஒரு நினைவுக்காக ஒரு அறிவாளித்தனமா நம்ம பார்ப்போம். நமக்கு எத்தனை அறிவு இருக்குது? 6 அறிவு உடையவன் மனிதன் அப்படின்னு சொல்றோம்ல. யாரு சொன்னது 6 அறிவு உடையவன் மனிதன்?